சொல்லு, என்ன விஷயமா இப்போ நீ அக்காவை பார்க்க வந்திருக்க? அக்கா என்ன இப்படி கேட்குற? நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன். நீ தானே ஜுவல்லாம் கைட்ட ஹெல்ப் பண்ணுன்னு சொன்ன. மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே, வேற ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ண வந்த மாதிரிலாம் இருக்கு. ம், அப்படியே தெரியுது. அப்பட்டமாக தெரியுது, அப்படிதான். அது ஒன்றும் இல்லை, ஒரு டவுட்டு கிளியர் பண்ணலான்னு வந்தேன். சொல்லு, என்ன டவுட்டுன்னு கிளியர் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணுறேன். உன் மேரேஜுக்கு ஒருத்தர் வந்திருந்தார்ல. ஒருத்தர்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க, நீ யாரை கேட்குற? அக்கா விளையாடாத, நான் வந்ததுலேருந்து ஒருத்தரை திட்டிகிட்டு இருந்தேன்ல பொறுக்கி பொறுக்கின்னு, அதான் கார்த்திக்கு. ஓ, கார்த்திக் சாரா? சொல்லுங்கள் மேடம், இப்போ அவருக்கு என்ன? அவர் எங்கே ஊருக்கு கிளம்பிட்டாரா? ஏண்டி, கல்யாணம் நடந்ததில் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. யார் வந்தாங்க யார் போனாங்கன்றதையே கவனிக்க எனக்கு நேரம் இல்லை. இதில் கார்த்திக் சார் போயிட்டாரான்னு நான் எப்படி கவனிச்சிருப்பேன்? இல்லை, சும்மா கேட்குறேன். எப்படியும் உன்கிட்ட போகிறப்ப போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்கல்ல. அச்சச்சோ, என்கிட்ட சொல்லிட்டு போலையேம்மா. சொல்லலையா? அப்போ உனக்கு தெரியாதோ? எனக்கு தெரியாது. ஆமாம், இப்போ நீ ஏன் அவரை பற்றி கேட்குற? அதான் நேற்று எல்லாம் பேசி முடிச்சிட்டல, சாரிலாம் சொல்லிட்டல, இப்போ எதுக்கு அவரை தேடிட்டு இருக்க? ஐயோ, அக்கா வேற நம்மளை திட்டம். இதுக்கு மேலே கேட்டோன்னா நம்ம இதுக்கு மேலே நோண்ட வேணாம், போயிடலாம். என்னடி உனக்குள்ளே பேசிக்கிற? என்ன விஷயமா அவரை பார்க்க வந்த அதை சொல்லு. சும்மா தான்க்கா, இங்கே இருந்தாங்களே எல்லாரும் கிளம்பிட்டாங்களான்னு கேட்கறதுக்காக வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நான் போகிறேன், நீயே எல்லாத்தையும் சரி பண்ணிக்கோ. அக்காவுக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன்னு சொன்னேன். ம் ம், நானும் போய் என் ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ண போகிறேன். போகிறேன் போ. சரி போ. ஏதோ நல்லது நடந்தால் சரி. என்ன சொல்கிற? ஒன்றும் இல்லாதா, நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போ. ம் நம்ம ஏன் இப்போ அவரை பற்றி டீட்டெயில் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நம்மளுக்கு அவருக்கு சம்மந்தமே கிடையாது. ஒழுங்காக மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போய் விக்ரம் சார்கிட்ட ஜாயின் பண்ணுறோம், நம்ம டாக்டர் கெரியரை கண்டினியூ பண்ணுறோம்.
என்ன மச்சான், பசங்களாம் கிளம்பிட்டாங்களா? அனுப்பிட்டியாடா எல்லாரையும்? பசங்களெல்லாம் அனுப்பிட்டேன், ஒன்றை தான் ஒரு இடத்துக்கு அனுப்பலான்னு வந்தேன். கல்யாணத்துக்கு முன்னாடி ரொமான்ஸ் அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டே இருந்தோம் தான். இப்போ கல்யாணம் ஆகிட்டு ஒரு மாதிரி தான் இருக்குல்ல? இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது? டேய், அந்த டாப்பிக்கை பேசாதடா தயவு செஞ்சு, அதை பார்த்துக்கலாம், இன்னும் டைம் இருக்குது. அப்புறம் சாருமதி சிஸ்டர் எப்படி இருக்காங்க? பாவம் கல்யாணத்தில் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. நல்லா இருக்காடா, இடுப்பு தான் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கா. சரி ரெஸ்ட் எடு, நான் போய் மாப்பிள்ளைய பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சரிடா, எமர்ஜென்சினா கூட ஹாஸ்பிட்டலுக்கு எதுனா போயிட்டு வந்துடலான்னு டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நீ எதுவும் இது பண்ணிக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ரெண்டு நாள் அவங்க அப்பா அம்மா கூட இருக்குன்னு சொல்கிறா, அவங்களும் இருக்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் என்னை விட்டுட்டு இருந்தது கிடையாது. அப்புறம் அவங்கள விட்டுட்டு போனாலும் தப்பாயிடும் இல்லைடா, அவங்களுக்கும் பொண்ணு பாசம் இருக்கும். இப்போ தான் அவங்க பொண்ணை பார்த்துருக்காங்க, கூட வச்சுக்கிறேன் ரெண்டு நாள்னு கேட்கும்போது ஒன்றும் சொல்ல தெரில. சரி அவள் விருப்பத்தை கேட்டுக்கோங்கன்னு சொன்னேன்.
என்னடா சொல்கிறாங்க? அதான் நீ ஏதோ ஐடியா கொடுத்துருக்க போல இருக்கே உன் தங்கச்சிக்கு இசையும் தங்க வைக்கிறதுக்கு. அதனால ஒரு மாதிரி இருக்கன்னு இருக்கா அவளுக்காகவும். ஆமாண்டா, இசையை ரெண்டு நாள் தங்க வைக்க சொன்னேன். கூட இருந்தவ திடீர்னு இல்லை அப்படின்னா மிஸ் பண்ண சான்சஸ் இருக்குது. எல்லாரையும் எல்லாரும் மிஸ் பண்ண மாட்டோம்லடா. ஒரு சிலர் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் தேவைன்னு தோணும். அப்படிப்பட்டவங்க நம்ம கூட இல்லைன்றப்ப அவனுக்காக மிஸ் பண்ண தோணும். என் கெஸ் படி அவன் டூ டேஸில் இசையை தேடியே வந்துடுவான். இசை மிஸ் பண்ணுவான் அஜய் வருவான்றதெல்லாம் கரெக்டு தான்டா. ஆனால் இசை ஒத்துக்கணும்ல. ஒத்துக்காமல் எங்கே போக போகிறா? அவள் கண்டிஷன் ஒன்று இருக்குது, அதுக்கு அவன் ஒத்துக்கிட்டான், அவளை புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா ஒத்துக்க போகிறா. ஆனால் எனக்கே இவ்வளோ நாள் தெரியலடா இசைக்கு யாருமே இல்லைன்ற விஷயம். அவள் எப்போ பேசினாலுமே எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பொண்ணு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பொண்ணு, என்ன எதுவும் பண்ணிடாதீங்கன்னு நம்ம கார் ஓட்டும் போதெல்லாம் கூட விளையாட்டாக பேசுவல்லடா சாருமதி நான் லவ் பண்ணப்ப. ஆனால் நீ எப்படா கண்டுபிடிச்ச? சீதாவை நான் எப்படி லவ் பண்ணேன்னு தெரியுமா? உன் ஸ்டோரியும் அவ்வளோவா எனக்கு தெரியாதுடா. நான் தான் பிரச்சனையில் இருந்தேன்ல. சீதா லவ் பண்ணுற, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, இது மட்டும்தான் எனக்கு தெரியும். மற்றபடி நீ எப்படி பார்த்த, பேசின, பழகணுன்றதெல்லாம் நீ சொல்கிற நிலமையிலையாடா நான் இருந்தேன் இப்போ. அதனால தான்டா நானும் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல. எப்பயுமே அப்பா அம்மா நான் தனியாக வளர்ந்துட்டேன்னே ஃபீல் பண்ணுவாங்க. என் கூட ஒரு குழந்தை இல்லை, எனக்கு தங்கச்சி தம்பி அந்த மாதிரி யாரும் இல்லை அப்படின்ட்டு எனக்கு ஃபீல் பண்ணுவாங்க. இங்கே ஊரில் இருந்த வரைக்கும் சொந்த பந்தம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் ஊ அங்கே நான் வந்ததுக்கப்புறம் யாரும் கிடையாது. நீ, அத்தை, மாமா இவங்களாம் மட்டும்தான். அதனால் எப்பயுமே என்னோடய பர்த்டே டைம்லலாம் எங்கள் அப்பா ஒரு ட்ரஸ்ட்டுக்கு கூப்பிட்டு போவாருடா என்ன. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற குழந்தைங்க கூட தான் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அது தெரியும், நீ ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போவ, அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவ, இதெல்லாம் எனக்கு தெரியும். அதுதான்டா பர்த்டேக்கு போக ஆரம்பித்தேன்னா அவங்க கூட போனால் சந்தோஷமாக இருக்குன்றதுனால அடிக்கடி போக ஆரம்பித்தேன். அங்கே இருக்கிறவங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, எதுலையாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது, படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது, வேறு யாருக்காவது ஏதாவது வேணும் அப்படின்னா பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும்போது தான் சீதாவை நான் அங்கே பார்த்தேன். அவளுமே தனியாக வளர்ந்ததுனால, சொந்த பந்தம் அப்படின்னு யாருமே எங்கள் அத்தைக்கு இல்லைன்றதுனால, அப்போது வீட்டை விட்டு போயிட்டாங்கன்றதுனால, அவங்க தனியாக இருந்ததுனால சீதா அடிக்கடி அந்த அனாதாசிரமத்துக்கு வந்து போயிட்டு இருந்தா. அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவளால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா. ஹெல்ப்புன்னு சொல்ல முடியாது மச்சான், ஒரு சேவை மாதிரியே செஞ்சுட்டு இருந்தா. அங்கே முடியாதவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் செஞ்சுக்கிட்டு அவளால் முடிஞ்ச டைமில் ஃபுல்லாகவே லீவு இல்லை வேறு ஏதாவது ஃப்ரீயாக இருக்கா அப்படின்னா அங்கே வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்கள கூப்பிட்டுட்டு போகிறது, வாக் பண்ணுறது, அவங்க கூட பேசிகிட்டு இருக்கிறது, சிரிச்சிட்டு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணியிருக்கா. அவளே ஒரு மீடியமான ஃபேமிலி தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி அனாதை ஆசிரமத்துக்குலாம் ஹெல்ப் பண்ணுன்ற மைண்ட் இருக்கே, இவ்வளோ கேரிங்காக இருக்காளே அங்கே இருக்கிற பெரியவங்க மேலே, ஓகே இப்படிப்பட்ட பொண்ணு நம்மளுக்கு செட் ஆவா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் அவள் கேரக்டர் பிடிச்சி போய் தான் நான் அவளை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் அவள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணா. அந்த கம்பெனி அப்போ லாஸில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ விற்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த கம்பெனியை நான் வாங்கணும்னு முடிவு பண்ணேன். வாங்கினா மட்டும்தான் அந்த கம்பெனி உள்ளே போக முடியும், சீதா கிட்ட பேசி பழக முடியும்னு சொல்லிட்டு என் லவ் இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் இசை எங்கடா அதில் வந்தா? சொல்கிறேன்டா, நான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன்ல ட்ரஸ்ட்டு, அந்த ட்ரஸ்ட்டில் வளர்ந்த குழந்தை தான் இசையுமே. என்னடா சொல்கிற?
சீதாவுக்குமே டக்குன்னு இசையை பற்றி ஞாபகம் வரல. அப்புறம் தான் ஒரு நாள் சொன்னா, இந்த மாதிரி நான் அந்த அனாதாசிரமத்தில் இசையை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைடா, பொதுவாகவே இந்த ஏஜில் இருக்கிறவங்களாம் அனாதாசிரமத்தில் இருக்க மாட்டாங்கல்ல, வளருவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் வந்ததுக்கப்புறம் வெளியே அனுப்பிடுவாங்கல்ல. ஆனால் இவ அப்படி கிடையாது மச்சான். வெளியில் வந்தால் நம்மளுக்கு சேஃப் இல்லைன்றது ஒன்று, இன்னொன்று அந்த அனாதை ஆசிரமத்திலே இருந்து அவங்களுக்கெல்லாம் சேவை பண்ணணுன்றதையும் அவள் மைண்டில் வச்சுருக்கா. அதனால அங்கேயே இருந்து அங்கே அது ஒரு ஜாபாகவே பார்ட் டைம் ஜாபாகவே பார்த்துக்கிட்டு நான் இருக்கேன் அப்படின்னு அங்கே இருக்கிற மேம் கிட்ட கேட்டதுனால அவளை அலோவ் பண்ணியிருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே அவள் அங்கேயே இருந்து அவங்க அவளை பார்த்து வளர்த்ததுனால அவளுக்கும் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அங்கேயே ஸ்டே பண்ணிக்க சொல்லி. சரிடா, இப்போ அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமையும் போது அவள் வெளியில் வந்து தானே ஆகணும். அப்படி இல்லைடா, இசையோட மைண்ட் செட் வேறு. சீதா அங்கே தான் பார்த்தேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் அவளை பற்றி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். சரி, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு நம்மளை அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு இருக்காளே, இவளுக்கு பின்னாடி என்ன கஷ்டம் இருக்கும், ஏன் அவள் அங்கே இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்க நான் ஆசைப்பட்டேன். ஸோ அதனால் அங்கே போய் விசாரிக்க ஆரம்பித்தேன். சீதா கிட்டேயும் உனக்கு இசையை தெரியுன்ற விஷயத்த வெளியில் காமிச்சிக்க வேணாம், என்கிட்ட நீ சொல்லிட்டன்றதும் காமிச்சிக்க வேணாம், நான் அவங்கள பற்றி டீட்டெயில் விசாரிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதனால் இது வரைக்கும் இசையை தெரிஞ்ச மாதிரி சீதா காமிச்சிக்கிட்டது கிடையாது. அப்படி அங்கே போய் விசாரிக்கும் போது தான் இது வரைக்கும் இசை சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் அந்த ட்ரஸ்ட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கா அவளால் முடிஞ்ச வரைக்கும். இது வரைக்கும் அவளுக்குன்னு தனியாக சேவிங்ஸோ மற்ற எதுவுமே மெயின்டைன் பண்ணது கிடையாது அவ. சரிடா, அது எல்லாமே கொடுக்குறாதான், ஆனால் கல்யாண வாழ்க்கைக்கு ஏன் ஒத்துக்க மாட்றா? அவள் ஆழ் மனசில் பதிஞ்சு போன ஒரு விஷயம், அதாவது இந்த ட்ரஸ்ட்லேருந்து வளர்ந்துட்டு வெளியில் போன பசங்க எல்லாருமே ஒரு லெவல் வரைக்கும் அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் லைஃபுக்குள்ளே போனதுக்கப்புறம் அவங்க யாரும் அவ்வளோவா ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. கமிட்மெண்ட்ஸ் அப்படி இப்படின்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ஹோம்க்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. இதையும் அவள் கவனிச்சிருக்கா. அப்போ மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இந்த கமிட்மெண்ட்டை கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்றத அவள் ஆழ் மனசில் நல்லாவே பதிஞ்சு போயிடுச்சு. அவள் அம்மா வீடாவே அந்த ஹோமை நினைக்கிறாடா. ஒரு அம்மாவை விட்டுட்டு கல்யாண லைஃப்க்கு அப்புறம் பிரிஞ்சிருக்க சொன்னால் ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ கஷ்டமோ, அதாவது பெற்றவங்க வேணாம், நீ எதுவும் அவங்களுக்கு செய்யக்கூடாது, உன் லைஃப்பை மட்டும் பாரு அப்படின்னு ஏதாவது ஒரு ஹஸ்பண்ட் சொன்னால் ஒரு பொண்ணால் ஏற்றுக்க முடியுமா? ஸோ அங்கே வளர்ந்துட்டு போன பசங்க ஒரு சிலரோட லைஃப் அப்படி இருக்குது. ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா கூட அவங்க ஹஸ்பண்டு இல்லை ஒய்ஃப் அவங்களோட கமிட்மெண்ட்டால் அந்த ஹோம்க்கு ஹெல்ப் பண்ண முடியல. அந்த ஹோமை அவள் தாய் வீடாக தான் நினைக்கிறா. ஸோ தாய் வீடை விட்டுட்டு போகிற ஒரு கல்யாண லைஃப் நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு அவள் பதிய வச்சுட்டா. அப்போ தான் எனக்கு அஜய் ஞாபகம் வந்துச்சு. அஜய் பாசத்தை மட்டும்தான் நான் நினச்சிட்டு இருந்தான், பணத்தெல்லாம் பெரிய இம்பார்ட்டன்ட் நான் நினச்சதே கிடையாது. அப்படி பாசத்தை நம்பி ஒரு பொண்ணை லவ் பண்ணும்போது தான் அந்த பொண்ணு பணத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து இவனை ஏமாற்றிட்டு போயிட்டா. ஆனால் இசையும் பாசத்தை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகும். அவன் ஹெல்ப் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே ஒத்துப்பான் ட்ரஸ்ட்டுக்கு. இவளுக்கு பெரிய பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. எனக்கு அஜயோட கேரக்டர் பற்றியும் தெரிஞ்சதுனால தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லாயிருக்கும்னு நான் முடிவு பண்ணேன். கரெக்டாக தானடா யோசிச்சிருக்க. இந்த அளவுக்கு ஒரு பொண்ணால் மெச்சூரிட்டியாக யோசிக்க முடியுமா? இசையை நான் இது வரைக்கும் குழந்தையா தான்டா பார்த்துட்டு இருக்கேன். அவள் குழந்தைத்தனமான பேச்சு, வெகுளித்தனமான பேச்சு இதெல்லாம் தான் எனக்கு தெரியுதே தவிர இசை இந்த அளவுக்கு யோசிச்சிருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல ராம். சான்ஸ் இல்லை மச்சான், இந்த அளவுக்கு ஒரு பொண்ணால் இருக்க முடியுமா?
சரி, இதில் இன்னொரு பிரச்சனை என்ன வரும்னு யோசிக்கிற? ட்ரஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்பட்றா. சரி ஓகே, அஜய் அதுக்கு ஒத்துக்க போகிறான். விக்ரமும் பெருசாக தடையாக நிற்க போகிறது கிடையாது. அவங்க பேரண்ட்ஸும் அந்த மாதிரி தான். இதில் வேற என்ன பிரச்சனை வரும்னு யோசிக்கிற? அதையும் தாண்டி இசை ஒரு கமிட்மெண்ட்டை வச்சிருக்காடா. அந்த கமிட்மெண்ட்டுக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறவனு ஒத்துக்கணும், கல்யாணம் பண்ணிக்கிற வீடும் ஒத்துக்கணும். என்னடா கமிட்மெண்ட்டு? நேரம் வரும்போது உனக்கே தெரியும். இவ்வளோ தரத்தை சொல்லிட்டேன், இன்னும் ஒரு விஷயம் தானே, பொறுமையாக தெரிஞ்சுக்கலாம். இவ சொல்கிற கண்டிஷனுக்கு அஜய் ஒத்துப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் ஒத்துப்பாங்களான்னு மட்டும்தான் தெரியல. இவன் ஸ்ட்ராங்காக நின்று இவளை கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்னா அவள் சொல்கிற கண்டிஷனுக்கு அவன் ஒத்துப்பான். என்னடா கண்டிஷன்? ஏதோ ட்விஸ்ட்லாம் வைக்கிற? அஜய்க்கு இசையை பிடிக்கணும் மச்சான். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேரையும் பிடிச்சிருக்கு. அப்படி அஜய்க்கு இசை தான் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டானா அவள் என்ன செஞ்சால் அவனை கல்யாணம் பண்ணிப்பான்ற ரீசனை தேடி அவனே ஓட ஆரம்பிப்பான். அப்படி ஓட ஆரம்பித்து அந்த ரீசனை கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் முன்னாடி வந்து நிற்பான். அப்போ இசை கண்டிப்பாக ஒத்துப்பா. எனக்கு தெரியும்டா அஜயை பற்றி, அவன் கேரக்டர் எனக்கு நல்லாவே புரியும். அவன் அவள் கண்டிஷனுக்கு கண்டிப்பாக ஒத்து வருவான். ஏதோ சொல்கிற, ஆனால் கண்டிஷன் என்னன்னு தான் தெரியல. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா சுவாரஸ்யம் இல்லாத போயிடும் மச்சான். அடுத்தடுத்து வரும்போது இசை அஜய் லவ் ஸ்டோரியில் அதுவும் தெரிய வரும். சரிடா, ஆனால் இசையை நினச்சி கூட பார்க்க முடியலடா. இந்த அளவுக்கு மெச்சூர்டாக ஒரு பொண்ணு இருக்காளா? சிரிக்கிற எல்லார் மனசுக்குள்ளேயும் கஷ்டம் இல்லைன்னு யாருடா சொன்னா? வெளியில் நல்லா சிரித்து பேசுகிறவங்க தான் உள்ளே அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. வெளியில் மட்டும்தான்டா அவளோட சிரிப்பு, உள்ளுக்குள்ளே அவளோட கஷ்டம் அவளுக்கு தான் தெரியும். நான் இவ்வளோ தரத்தை தெரிஞ்சுக்கிட்டேனே தவிர அவகிட்ட ஒரு நாளுமே அவளுக்கு யாரும் இல்லைன்றதை நான் காமிச்சது கிடையாது. அவள் அண்ணன் அண்ணன் கூப்பிடும்போதெல்லாம் நான் உண்மையாக அவளை தங்கச்சியாக தான்டா நினச்சேன். அதனால தான் அவளுக்கான காரணத்தை தேடி ஓட ஆரம்பித்தேன். தெரிஞ்சுக்கவும் செஞ்சேன். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், நம்ம கண்ணு முன்னாடி அவள் நல்லா வாழணும் அப்படின்றதுனால தான் நான் அஜயை சூஸ் பண்ணேன். கரெக்ட் தான்டா, நீ பண்ண விஷயத்த நானே பண்ணியிருந்துருக்கணும். ஏன்னா எங்கள் லைஃப்லையுமே இசை இம்பார்ட்டன்ட் ஆனவ. ஆனால் நிறைய பிரச்சனை நடுவில் வந்துட்டு போனதுனால நான் இதை பற்றி தெரிஞ்சுக்கல. நானும் சாருமதி சிஸ்டர் என் ஆஃபீஸ்க்கு வேலைக்குன்னு வந்ததுக்கப்புறம் இசை அவங்க கூட இல்லைன்றது தெரிஞ்சுக்கிட்டு தேட ஆரம்பித்தேன். ஆனால் ஈஸியாகவே நான் கண்டுபிடிச்சிட்டேன் இசையை. ஆனால் அவளோட பேக்ரவுண்ட் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் சீதா சொன்னதுக்கப்புறம் தான் நான் இசையை பற்றின டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். இது வரைக்கும் எனக்கு எல்லாம் தெரியுன்றது இசைக்கு தெரியாது. நான் அப்படி ஒரு செகண்ட் கூட காமிச்சது கிடையாது. இதுக்கப்புறம் எதுவும் ஃபீல் பண்ணாதடா. அவளுக்கு நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் இருக்கோம். அவளோட லைஃப் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுதான்டா, எப்படியாவது அவள் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும். அவ்வளோதான் நம்ம ரெண்டு பேரோட எய்ம். என் லைஃப்லேயும் அவள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. சாரு அவளை பற்றி அவ்வளோ தூரம் சொல்லியிருக்கா. ஆனால் இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னது கிடையாது. இதை பற்றி தெரிஞ்சா நானும் ஏதாவது நினைப்பன்றதுனால சொல்லாமல் இருந்தாலான்னு தெரியல. உன்னை திருப்பி ஸ்ட்ரெஸ் ஆக்க வேணான்றதுனால அவங்க சொல்லலை. நானும் ஒரு நாள் சாருமதி சிஸ்டர்கிட்ட இதை பற்றி விசாரித்தேன். அப்போ அவங்களுமே என்கிட்ட சொன்னாங்க இதெல்லாம். ஏன்டா இன்னுமே என்ன பேஷண்ட்டாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? சரி விடு, போனதெல்லாம் போனட்டும். அவள் நம்ம ரெண்டு பேரையும் அண்ணனா நினைக்கிறா. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் அவளுக்கு ஒரு நல்ல லைஃப்பை தேடி தரணும், அவ்வளோதான். சரிடா, அதான் நம்ம இருக்கோம்ல, பார்த்துக்கலாம் விடு. எப்பா என்ன ரெண்டு பேரும் வளவலன்னு உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க? மணி ஆயிடுச்சு. மாப்பிள்ளையை கிளப்பதுனா தம்பி வந்தீங்க, மாப்பிள்ளையை கிளப்பலையா? தாத்தா எங்கே போனோம் திருப்பி? கல்யாணம் முடிஞ்சு இப்போ தானே வீட்டுக்கு வந்தோம்.
தாத்தா கிளப்பிடுவோம், அதுக்கு தான் வந்தேன். மாப்பிள்ளை வளவலன்னு பேசிட்டு இருந்தாரு, நானும் கூட சேர்ந்து பேசிட்டு இருந்துட்டேன். நம்ம மாப்பிள்ளைக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுல, அதான் விவரம் புரிஞ்சிருச்சு. ம் ம் கல்யாணம் தான் ஆச்சு மாப்பிள்ளைக்கு, வேற ஒன்றும் ஞாபகம் கூட இல்லை. அது தாத்தாவுக்கு தெரிஞ்சா நம்ம நிலமை அவ்வளோதான், அசிங்கமாக போயிடும். என்னடா தர்மா தாத்தா கூட ரொம்ப சீரியஸாக பேசிட்டு இருக்க? கல்யாணத்துக்கு முன்னாடியாச்சும் ஆர்வமாக இருந்தான், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இப்படி ஆயிட்டானே விவரமே புரியாம. என்னடா மிஸ்டர் மாப்பிள்ளை வாங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணுவோம். எங்கடா போகிறோம்? இவன் தொல்லை தாங்க முடியலமா.
சீதா சிஸ்டர் ஒரே வழியாக ஃபைனல் செக்ஷனுக்கு வந்தாச்சு. இனிமேல் ராம் ப்ரோ மறைஞ்சு மறைஞ்சு ரொமான்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இசை. ஆமாம் சீதா, என்ன இவ்வளோ நேரமாச்சும் நல்லா இருந்தீங்க, இப்போ ஃபேஸே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ம் சிஸ்டர் ஒரு மாதிரி இருக்கு.
என்னடா லுக்கு போடா.
ஐயோ ஒரு மாதிரி இருக்கா? அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஏன் பசங்க கூட விளையாடுறதுக்கு வேற யார் ஆள் ஏற்பாடு பண்ணி தருவா? அதுக்கு இதெல்லாம் நடந்தால் தானே ஏற்பாடு பண்ண முடியும். ஜாருமா சைடு கேப்பில் கேடா வெட்டுற. ஆமாம் இசை, பின்ன என் பசங்களுக்கு யார் கம்பெனி கொடுப்பா? சீதா காலகாலத்தில் பெற்று கொடுத்தா தானே கம்பெனி காலு. சும்மாவே மாமா மச்சான் பாண்டிங்க ஓவராக எடுத்துகிட்டு போகிறாங்க. இதில் ராம் ப்ரோவும் தர்மா ப்ரோவும் அவ்வளோதான். இப்படிலாம் ஃபேஸை வச்சிருக்க கூடாது, ஹாப்பியாக போங்கண்ணே. ரெடி பண்ணிட்டோம், சூப்பராக இருக்கீங்க பார்க்கவே. என்னம்மா என் மருமகளை ரெடி பண்ணிட்டீங்களா? ரெடி பண்ணிட்டோமா, மருமக தான் மூஞ்ச ஒரு மாதிரி வச்சிட்டு இருக்காங்க. அச்சச்சோ என்ன பொண்ணு மூஞ்சி வாட்டமாக இருக்கு. அப்படிலாம் இருக்கக்கூடாதுமா சீதா, சந்தோஷமாக இருக்கணும் சரியா? அவன் தான் இன்னும் உங்ககிட்ட பேசி பழக கூச்சப்படுறானா, நீனும் அப்படியே இருந்தால் என்னம்மா வருது? என்னது பேசி பழக கூச்சப்படுறாரா ராம் ப்ரோ? இது எப்போ நடந்துச்சு? இந்த உலகம் என்னம்மா இவங்கள நம்பிட்டு கிடக்கு? பேத்தி என்ன செய்வே ஏது செய்வே தெரியாது. போய் பத்து மாசத்துல எங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுக்குற, இல்லை ரெண்டுத்தையும் சேர்த்து என் பேத்தியாட்ட ரெட்டை பிள்ளையா பெற்று தந்தாலும் பெற்று தர, அது உன் கையில தான் இருக்கு. ம் பாட்டி. சீதாம்மா இந்தா கிளாஸை பொடின்னு மனசில் வச்சுக்க. அவன் வந்து ஒரு மாதிரி தான் இருப்பான், போ போ சரியாயிடுவான்னு. ஏன்னா அவனுக்கு திரு திருப்புன்னு கல்யாணம்னு ஏற்பாடு பண்ணிட்டோம், அதனால ஒரு மாதிரியாக இருக்கான். நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அடக்கொடுமையே. அப்புறம் இன்னும் என்னெல்லாம் கேட்க நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம்னு தெரியலையே. இன்னி பத்து மாசத்துல என்ன பாட்டின்னு கூப்பிட்றதுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ அந்த வீட்டுக்கு வந்துடணும் சரியாம்மா? நான் தான் ஒத்த புள்ளையோட நிப்பாட்டிட்டேன். கடவுள் எனக்கு அந்த கொடுப்பனை தான் கொடுத்தாரு. நீயாச்சும் அவ்வளோ பிள்ளைங்களை பெற்று போடணும், அத்தனையும் இந்த வீடு பூரா நிறைஞ்சிருக்கணும் சரியாம்மா? ஏன் ஸ்கூல் ஏதாவது நடத்த போகிறாங்களோ?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சரி பேசிக்கிட்டே இருக்காம டயத்துக்கு பிள்ளைய உள்ள அனுப்புங்க. சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டியாமா? இந்த கிளாஸ் அப்படின்னு.
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
உள்ளே போடா ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னா என்ன ரூமை இப்படி ஆக்கி வச்சிருக்கான்? நம்மளுக்கு தெரியாமல் இந்த வேலையெல்லாம் எப்படி பார்த்தான்? ஆனால் நல்லா தான் இருக்குது.
சீதா வரா.
ஏத்தி போன்ற உந்தன் மூச்சோடு ம், உந்தன் தோல் சேரு உற்சவம் போது.
ஏய், என்ன வந்ததுலேருந்து ஏதோ திருவிழாவில் காணாமல் போன பிள்ளை மாதிரி மூச்சிட்டு இருக்க.
இல்லையே, நான் நார்மலாக தான் இருக்கேன்.
பார்த்தா நார்மலாக தெரியலையே.
நான் நார்மலாக தான் இருக்கேன். ம் சரி இந்தா.
என்ன இது?
தெரியல, கொடுத்து விட்டாங்க.
இந்த மில்க் கிளாஸை பற்றி பாட்டி தான் யோசிச்சிருப்பாங்க. அதை கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தியா?
ம் ஆமாம்.
ஏய், ஃபஸ்ட் நார்மல் ஆவடி, ஏன் இப்படி மூஞ்சி வச்சிருக்க? என்னால் பார்க்க முடியல.
நான் நார்மலாக தான் இருக்கேன். என்ன உனக்கு இப்போ பிரச்சனை?
அப்புறம் ரூம் டெக்கரேஷன்லாம் பார்த்தியா? தர்மாவோட வேலை எப்படி பண்ணி வச்சிருக்கான் பார்த்தியா?
நல்லா இருக்குல்ல, சூப்பராக பண்ணியிருக்காரு. எப்படி அவர் தனியாக இதெல்லாம் பண்ணார்?
அதான் எனக்கும் தெரில. உள்ளே வந்தோடனே எனக்கே ஒரே சர்ப்ரைஸாக போச்சு.
ம்.
சரி, கொஞ்சம் உட்காரலாமா ரிலாக்ஸாக? நீ கொஞ்சம் ஸ்மைல் பண்ணாதான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸ்மைல் பண்ண வரல.
அது எப்படி வராது? நான் என்ன சிங்கமாக புலியா இப்போ முறைச்சிட்டு நிற்கிறேன்? அதுவும் நார்மலாக என் சீதா பார்த்தாலே போதும். இப்படி பார்த்தா எனக்கே ஒரு மாதிரியா இருக்குது, பயமா.
ஏய் ஃப்ராடு, என்ன?
எப்பா ஃபார்முக்கு வந்துட்டாடா. இப்படியே திட்டினா கூட நல்லா தான் இருக்குது. மூஞ்ச உருன்னு வச்சிருந்தா தான் நல்லா இல்லை. சரி, உட்காருவோமா கொஞ்ச நேரம்?
ராம், எனக்கு இந்த ரூம் உள்ள வந்தோடனே ஒரு மாதிரியாக இருக்குது. நம்ம கொஞ்ச நேரம் வெளியில் உட்காரலாமா?
வெளியிலையா?
ஆமாம், கொஞ்ச நேரம் வெளியில் உட்காந்து வந்துட்டு வரலாமா?
ஐயோ, கல்யாணத்துக்கு முன்னாடியாச்சும் ஏதோ குட்டி குட்டி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இவ கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டு போல் இருக்கே, வெளியே கூப்பிட்றா.
இப்போ வரியா இல்லை நான் மட்டும் போவா?
வரேன் தாய், வரேன், வா போகலாம். இந்த வியூ ஓகேவா? ஏன்னா ரொம்ப வெளியில் போனோன்னா எல்லாரும் பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த விண்டோலேருந்து நம்ம வேடிக்கை பார்க்கலாம், சரியா? கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
ம் சரி.
சரி, இப்போ வச்சு கொஞ்சம் ஸ்மைல் பண்ணு.
போதுமா?
ம், இப்போ பார்க்க என் சீதா இவ்வளோ அழகாக இருக்கா? சீதா, நம்ம ஒன்றும் நேத்தி முடிவு பண்ணி இன்றைக்கி கல்யாணம் பண்ணல, சரியா? நீ என்னை ஃப்ரெண்டாகவே ட்ரீட் பண்ணு. ஃபேமிலி லைஃப்குள்ளே வரும்போது நீ வேறு மாதிரிலாம் ஃபீல் பண்ண தேவையில்ல. எப்பயும் போல் உன் ராம் தான் நான், என் சீதா தான் நீ, சரியா? உனக்கு வேணாம் அப்படின்னா எந்த விஷயத்துலையும் நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ.
ஏய், நான் அப்படிலாம் சொல்லலை. ஜஸ்ட்டு திடீர்னு எல்லாரும் அப்படியே பால் கிளாஸை கொடுத்து போ அது இதுன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி மைண்ட் ஆகிடுச்சு. அதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு வெளியில் கூப்பிட்டு வந்தேன்.
இப்போ ரிலாக்ஸ் ஆகிட்டியா?
ம் அது எல்லாரும் பேசினாங்களே, அந்த படபடப்பு ஒரு மாதிரி ரூம் உள்ள வந்தோடனே அந்த டெக்கரேஷன் அந்த கிளாஸு எல்லாம் ஒரு மாதிரி ஆகிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை.
அப்படி என்ன சொல்லி என் சீதாவை பயமுறுத்துனாங்க?
சாருமதி சிஸ்டர் சொன்னாங்க, அவங்க குழந்தை பிறந்தா அந்த குழந்தைங்க கூட விளையாடுறதுக்கு ஆள் வேணுமா.
அப்புறம்
அப்புறம் உங்கள் அம்மா சொன்னாங்க,
என்ன சொன்னாங்க?
எனக்கு தான் கடவுள் ஒரு குழந்தையோட ஸ்டாப் பண்ணிட்டாரு, ஏன் மருமக அப்படி இருக்கக்கூடாது, குழந்தை நிறைய பெற்றுக்கணும், இந்த வீடு பூரா குழந்தைங்களாவே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
பாரா, ஆனால் சீதா ஒன்றை ரெடி பண்ணுற மாதிரி இல்லை போலையே.
அப்படின்னு யார் சொன்னா?
அப்புறம் மேடம் தான் வெளியில் வான்னு கூப்பிட்டாச்சே.
என்னடி சொல்ல வர?
நான் ஜஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ண தான் வெளியில் வந்தேன். ஏன் அத்தை சொன்ன மாதிரி எனக்கும் இந்த வீடு பூரா குழந்தைங்களாம் நிறைஞ்சிருக்கணும்னு தான் ஆசை.
அப்போனா?
அப்போனா போடா டியூப்லைட்.
ஏய், யாரை பார்த்து டியூப் லைட்டுங்கிற?
ஆமாம், ஜஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வெளியில் கூப்பிட்டு வந்தேன். எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு வெளில வந்தேனா?
ஏய் சீதா, அப்போ கொஞ்சம் கிட்ட வந்து பேசுறது.
அதெல்லாம் முடியாதுப்பா.
அப்போ உங்கள் மாமியார் பக்கத்துலேயே வராமல் வீடு பூரா குழந்தைய நரைச்சி வைக்க சொன்னாங்களோ?
அப்படிலாம் இல்லையே.
இதெல்லாம் சரி வராது, பக்கத்தில் வந்து பேசினா தான் கதை என்னன்னே புரியும்.
ஏன்
என்னடி?
அதுக்குன்னு இவ்வளோ பக்கத்தில் வந்து பேச சொன்னாங்களா?
பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டுடி. இவ்வளோ பக்கத்தில் வந்து இன்னைக்கு கூட பேசாமல் வேறு என்னைக்குடி பேசுவாங்க? இன்னைக்கு எவனும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் என்ன.
அதுக்கு
ஸ்டார்ட் பண்ணலாமா? சீதா, அந்த நிலா வெளிச்சம், ஸ்டார்ஸு, இந்த நைட்டில் நீ என் கூட எவ்வளோ சந்தோஷமாக இருக்க தெரியுமா? அந்த நிலா அழகாக இருக்கா இல்லை நீ அழகாக இருக்கியானே தெரியல.
ஆஹா.
சீரியஸாடி, இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் உன் கூட எப்படி கை கோத்துக்கிட்டே இருக்கிறது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது.
ம்.
இப்போது ரூமுக்கு போகலாமா?
நான் வரலப்பா.
ஆமாம் ஆமாம், நின்று நிலாவே பார்த்துட்டு இரு. உன் மாமியார் சொன்ன மாதிரி வீடு பூரா குழந்தைங்க வந்துடும், சரியா?
சரி.
அடியே, மனுஷன் பொறுமைக்கு ஒரு அளவு உண்டுடி.
ஒரு வானம் வரைய நீல வண்ணம், நம் காதல் வரைய என்ன வண்ணம்? மேகத்தையே மாற்றி மண் சேரும் மழை போல மடியோடு விழுந்தாயே வா. ஆ, பூவாசம் புறப்படும் பெண்ணே, நான் பூவரைந்தார். தீ வந்து விரல் சுடும் கண்ணே, நான் தீ வரைந்தார். உயிரல்லதெல்லாம் உயிர் கொள்ளும் என்றார், உயிருள்ள நானோ என்ன ஆகுவேன்? உயிர் வாங்கிடும் ஓவியம் நீயடே.
I love you Sita.
I love you Ram.
பொண்ணுங்களுக்கு இந்த மெட்டி ஒரு தனி அழகு தான் இல்லை? எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் உன்னை நான் எப்பயுமே விட்டு தர மாட்டேன் சீதா. I love you D. தூங்குறத பாரு, நல்லா குழந்தையாட்டம்.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன்.